ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் 195வது திருநாமத்தில் அஜிதாய நமஹா அப்படின்னு பார்த்தோம். அதாவது எவராலும் ஜெயிக்கப்பட முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மூணு தரத்தில் வருது, ஒவ்வொரு தரத்துலையும் ஒவ்வொரு பொருளில் வருது அப்படின்னு சொல்கிறது. முக்குணங்களையும் ஜெயித்தவர், அதுக்கும் மேம்பட்டவர் அப்படிங்கிற ஒரு பொருளும் சொல்லப்பட்டிருக்கு. அது ரொம்ப அருமையான ஒரு விளக்கம். சத்துவம், ரஜஸ், தமஸ் அப்படின்னு எல்லாம் இருக்கே இந்த மூணு குணம். இந்த முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்டது பரம்பொருள், குணாதீதன் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய எவராலும் வெல்ல முடியாத அந்த பரம்பொருள் எப்படி இருக்கார் அப்படின்னா 196வது திருநாமம் ஓம் அவராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா தனக்கு நிகர் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். ஒப்பு உயர் இல்லாதவர், தனக்கு மேம்பட்டவர் இல்லாதவர் அப்படின்லாம் பலவிதத்திலையும் இதை பொருள் சொல்லலாம். முன்னாலேயே இதுக்கு முதல் நாமமே சொல்லிடுத்தோம், எவராலும் வெல்ல முடியாதவர் அப்படின்னு விட்டாலே அதிலேயே அடங்கிடுத்தோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதை வலியுறுத்தி ஏன் இவரை வெல்றதுக்கு ஒத்துமை இல்லை அப்படின்னார். இவருக்கு மேம்பட்டவர் இல்லை, இவரை விட பலம் வாய்ந்தவர் இல்லை, அதனால இவரை யாரும் வெல்ல முடியாது. அப்படி தனக்கு நிகரில்லாத அந்த பரம்பொருளாக இருக்கார் பரம்பொருள் சிவபெருமான் அப்படின்னு இந்த நாமம் சொல்கிறது. அதனால தான் போல இருக்க அவருக்கு பிருகதீஸ்வரர், மாகேஸ்வரர் அப்படின்லாம் பேர் இருக்கே. அப்படி இருக்கிற அவர் 197வது திருநாமம் என்ன சொல்றதுன்னர், ஓம் கம்பீர கோஷாய நமஹா அப்படின்னு இருக்கு. கம்பீர கோஷம் அப்படின்னாலே ஒரு பிரமாதமான முழக்கத்தை உடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன, ஒரேடியாக சத்தம் போடுறவர் அப்படின்னு அர்த்தம்.
இல்லை. இது எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இவரோட ஓசை, இவர் ஒரு முழக்கம் கொடுத்தார் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு சமமாக வேற யாராலையும் எந்த ஓசையும் எழுப்ப முடியாது. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போது கடலில் அலை ஓசை இருக்குது, இடி முழக்கம் இருக்குது, இதை மாதிரிலாம் இயற்கையில் பலவிதமான முழக்கங்கள் இருக்கோ இல்லையோ, இதெல்லாம் அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு ஈடாய் எதையானு சொல்ல முடியுமா? எந்த சத்தத்தையானு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் இவரோட முழக்கம் அப்படிங்கிறது இப்படி பலவிதத்திலையும் இயற்கையில் நமக்கு வெளிப்படுறது. இதுக்கும் மேலே ரொம்ப அழகான இதுக்கு ஒரு விளக்கம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னார், இவரோட புகழ எதெல்லாம் சொல்கிறது அப்படின்னார், வேதங்கள்லாம் கோஷிக்கிறது, வேதங்கள்லாம் பாடுறது, கொண்டாடுறது அப்படின்னா திருமறை கொண்டாடுறது, வேதம் கொண்டாடுறது அப்படின்னா அவரோட புகழை பாடுறதே அதுவே பெரிய கம்பீரமாக இருக்குது. அதுவே பெரிய ஒரு புகழ்வாய்ந்த முழக்கமாக இருக்கிறதுனால்தான் அதுக்கு ஈடு இணை எதுவும் இல்லாததுனாலேயே இவர் கம்பீர கோஷாய நமஹா அப்படின்னு இந்த 197வது திருநாமம் சொல்கிறது. அடுத்த 198வது திருநாமம் ஓம் கம்பீராய நமஹா அப்படின்னு இருக்கு. முன்னால் கம்பீர கோஷம் அப்படின்னு இவரோட சத்தத்தை சொல்லித்து, இவரோட ஓசையை சொல்லித்து, அடுத்தது இவரையே எப்படி சொல்கிறதுன்னர் ரொம்ப கம்பீரமாக இருக்கார் சார். நாமளே சொல்கிறோம், ரொம்ப ஒரு பார்க்கறதுக்கே ஒரு மெஜஸ்டிக் லுக்கோட ஒருத்தர் இருந்தா அப்படின்னா ஒரு எதுவாக இருந்தாலும் மனுஷர்தான் இல்லை, எந்த ஒரு கட்டடமாக இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு கலையாக இருக்கட்டும், அந்த வெளிப்பாடு அப்படி இருந்ததுன்னா என்ன கம்பீரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதோட உட்பொருள் என்ன அப்படின்னா ஆழங்காண முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு மேலே என்ன சொல்லியிருக்குனர், அறிவுக்கு எட்டாதவர் அப்படின்னா நம்மளோட இந்த சிற்றறிவுனால அவரை முழுக்க புரிஞ்சுனுட முடியாது, அளந்துட முடியாது, அவரோட ஆழத்தை கண்டுட முடியாது. அப்படி ஆழங்காண முடியாத அறிவிற்கு அப்பாற்பட்ட ஒரு பொருளாக இருக்கிறதுனாலேயே இவர் கம்பீராய நமஹா அப்படின்னு இருக்கார். எதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசக, உபனிஷத்து அப்படிதானே சொல்றது. எந்த வார்த்தைகளாலேயோ மனசுனால கூட எண்ண முடியாதது அப்படின்னு சொல்லப்படுறது. மனோவாச்சாம கோச்சரம் அப்படின்லாம் சொல்றமே அப்படின்னா என்ன, வாயால் அவெல்லாம் சொல்லி முடியவே முடியாது சார் அவரோட புகழ, அவரோட பெருமையை அப்படின்னா அது எதனாலன்னர், முதல்ல உன் மனசாலேயே அதை அளந்துட முடியாது. நமக்கு மனசில் தோன்ற எண்ணத்தை அத்தனையும் நம்மளால் வாயால் சொல்லிட முடியாது.
மனசில் நிறையா தோணும், ஆனால் வெளியில் வரத்தே அது கொஞ்சம்தான் வரும். அதனால தான் நீங்கள் என்ன சொல்லியிருக்குன்னர், முன்னால் மனசால் கூட அவரை அளவிட்டுற முடியாது, அவரோட அளவை முழுக்க அளந்துட முடியாது, அப்புறம் என்ன வாயால் சொல்கிறதுக்கு? அப்படி ஒரு கம்பீரம். அந்த கம்பீரமாக இருக்கிற அந்த சிவபெருமான் அவர் மட்டும் கம்பீரமாக இல்லையா? அடுத்த 199வது திருநாமம் சொல்கிறது ஆச்சரியமாக ஓம் கம்பீர பலவாகனாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா கம்பீர பலவாகனன் அப்படின்னா என்னன்னார், எவராலையும் அசைக்க முடியாத வன்மையுள்ள ரிஷபத்தை வாகனமாக உடையவர் அப்படின்னு அர்த்தம். அவரோட அந்த வாகனமான ரிஷபம் காளை காளை அப்படின்னு சொல்கிறமே அது எப்படி இருக்குன்னர், அதுவே கம்பீரமாக பலசாலியாக இருக்குது அப்படின்னு. சும்மா நோஞ்சானா ஒரு மாட்டு மேலே உட்காந்துன்னு போக முடியுமா? ஒரு இந்த வாகனம் இருக்கட்டும், நம்மளே நம்மளோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்றாப்புல தான் வண்டி வச்சுக்கிறோம். சாதாரணமாக இருந்ததுன்னா சைக்கிளில் போகிறோம், அதை விட கொஞ்சம் ஸ்டேட்டஸ் வந்ததுன்னா அதை விட ஒரு பெரிய டூ வீலரில் போகிறோம், அதுக்கப்புறம் ஃபோர் வீலர், ஃபோர் வீலர்லேயே எத்தனையோ இருக்கிறதுலே இந்த காரு ரொம்ப இருக்கிறதுலே கோடி ரூபாய் சார் அப்படின்னா அதுக்கு ஸ்டேட்டஸ், அதுக்கு ஒரு தனி கம்பீரம், இப்படிலாம் இருக்கு இல்லையா? இப்படி மனிதர்களுக்கே அவர்களோட தகுதிக்கு ஏற்றாப்புல அவர்களோட வாகனம் கம்பீரமாக இருக்குது அப்படின்னா அண்டச்சராச்சரத்தையும் படைச்சு காய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடிய அந்த பரம்பொருளோட வாகனம் எவ்வளோ கம்பீரமாக இருக்கணும். அதனால தான் கம்பீர பல வாகனாய நமஹ அப்படின்னு. கம்பீரமாக இருந்தாலும் நோஞ்சானா இல்லை, நல்ல பலசாலியாக இருக்குது. அதனால தான் அந்த காளை வாகனத்து மேலே இவர் இருக்கார். என்ன அந்த தர்மமே தான் ரிஷப வடிவமாக சொல்லப்பட்டிருக்கு. முன்னமே சொல்லியிருக்கேன், அந்த காளை எது அப்படின்னா தர்மம் தர்மம் அறம் அறம்னு சொல்கிறோமே அதுதான் இங்கே காளை வடிவத்தில் இருக்குது. அப்படின்னா அந்த அறத்தோட அந்த தர்மத்தோட கம்பீரமே கம்பீரம் தானே. அப்படி இருக்கிற அந்த சிவன் அதனால தான் போல இருக்கு காளையார் கோவில் அப்படின்னு திருத்தலம் இருக்கே. எவ்வளவு அழகான ஒரு திருத்தலம், எவ்வளவு அழகான ஒரு பேராக இருக்குது காளையார் கோவில், காளையார் கோவில் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஊரோட சிறப்பில் என்ன அப்படின்னா அங்கே இருக்கிற சுவாமி பேர் ஸ்வர்ணகாளீஸ்வரர் அப்படின்னு பேர். அந்த கோவிலில் மட்டும் எல்லா கோவிலையும் மூலஸ்தானத்தில் மெயினாக ஏதோ ஒரு சிவலிங்கம் இருக்கும், அதை சுற்றி பரிவாரங்கள்லாம் இருக்கும். இங்கே மட்டும் 3 ஸ்வர்ணகாளீஸ்வரர், சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர் அப்படின்னு 3 சந்நிதி. ஆனால் முக்கியமானது இந்த காளையார் கோவிலில் ஸ்வர்ணகாளீஸ்வரர் தான். இந்த தலத்தோட சிறப்பு சொல்கிறதே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணார், இது பாடல் பெற்ற திருத்தலம். ஞானசம்பந்த பெருமானும் பாடியிருக்கார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியிருக்கார். அப்படி பாடின சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணார், திருச்சுழி அப்படிங்கிற திருத்தலத்தில் இறைவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறதே அவரோட கனவுல வந்து சிவபெருமான் என்ன பண்றார், காளை வடிவத்தில் வந்து, எப்படி சாதாரண காலையில் கம்பீரமான காளையாக வந்து என்ன காளையார் கோவில் வரத்துக்கு மறந்து போயிட்டியான்னு சொல்கிறார், வரலையான்னு கேட்குறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அவர் வந்து தன் மேலே பாடணும் அப்படின்னு ஆண்டவனே விரும்பி எத்தனை இடத்துல தெரியுமோ, திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற இடத்துலையும் அப்படித்தான் அவர் பார்க்காத போயிடுறார், கூப்பிடுறார். கூப்பிட்டு இப்படி அப்படின்னா அவரோட அந்த தமிழுக்கும் அந்த அவரோட திருமறைக்கும் எவ்வளவு ஆண்டவன் மயங்கியிருக்கார் அப்படின்னு தெரியுது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட இப்படி காளையாக வந்து வந்து பார்க்கறதுக்கு விட்டுட்டியா அப்படிங்கிறதுனால அவர் வர, அதனாலேயே அவரோட பதிகம் முழுக்களும் என்னன்னார், அந்த காளையே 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 அப்படின்னு தான் முடிக்கிறார். ஏன்னா இவர் காளை வடிவத்திலே சிவபெருமான் வந்ததுனால. அப்படி இருக்கிற அந்த சொர்ணகாளீஸ்வரன் ஏன் பேர் வந்தது அப்படின்னா, பண்டாசுரனை அம்பிகை வதம் பண்ணினா இல்லையா, அந்த வீரஹத்தி அப்படின்னு சொல்லி, அது அசுரர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தரை நாம் வதம் பண்ணினா கொலை பண்ணினா அது யாராக இருந்தாலும் அது ஒரு பாவமாக வந்துடும். ஒரு வீரனை கொன்னா வீரஹத்தி, வேதம் படித்தவனை கொன்னா பிரம்மஹத்தி, நல்ல பேர் புகழோடு இருக்கிறவரை கொன்னாக்க சாயாஹத்தி. ராவணனை வதம் பண்ணினதுக்காக ராமருக்கு இந்த 3 தோஷம் வந்ததுக்காக 3 திருத்தலத்தில் வழிபட்டிருக்கார் அப்படின்னு தெரியுது. அதனால் அன்னைக்கு என்ன ஆயிட்டான்னார், கண்ணங்கரேன்னு காளியாயிட்டான். இந்த தோஷம் போகிறதுக்காக இவன் என்ன பண்ணான்னார், அந்த சிவகங்கைங்கிற தீர்த்தத்தில் நீராடி இவரை இறைவனை பூஜை பண்ண. அதனாலேயே அதுக்கப்புறம் சொர்ண வடிவமாக ஆயிட்டா, கருப்பு போய். அதனாலேயே இவருக்கும் பேர் சொர்ணகாளீஸ்வரர்னு பேர், அம்பிகைக்கும் பேர் சொர்ணவல்லி அப்படின்னே பேராக இருக்கு. இப்படி சொர்ணகாளீஸ்வரா அவர் இருக்கார். இதுக்கு மேலே காளையார் கோவில்னாலே நமக்கு வரலாறுல 18ஆம் நூற்றாண்டிலிருந்த மருது சகோதரர்கள் அப்படிங்கிறமே எப்படி இருந்திருக்கு. சங்க காலத்திலேருந்து இந்த திருத்தலத்தோட பேர்லாம் நமக்கு தெரியறது. அதுக்கு திருக்கானப்பேர் அப்படின்னு பேர், திருக்கானப்பேர் அப்படின்னு பேர். தேவாரத்திலமும் திருக்கானப்பேர் அப்படின்னு தான் இருக்குது. அந்த மருது சகோதரர்கள் அவர்கள்தான் அந்த 18ஆம் நூற்றாண்டில் எவ்வளவு பக்தர்களாக இருந்திருக்கார், எவ்வளவு பக்தர்கள்லாம் இருந்திருக்கா, அரசர்கள்லாம் எவ்வளவு பக்தியோட எத்தனை கோவிலில் தமிழ்நாட்டில் கட்டி வச்சிருக்கா. ஆச்சரியமாக இருக்குது. அந்த தமிழ்நாட்டோட சிறப்பில் பண்ணுறதே இது ஆன்மீக பூமி அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சியினர், இத்தனை கோவில் வேற எங்கேயும் இல்லாத இத்தனை கலை சிறப்போட அந்த மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்கள் ஆதிக்கம் அவர்களை இவர் சுதந்திர போராட்டத்திலையும் கலந்துட்டதுனால எதிர்த்ததுனால என்ன பண்ணினான்னு, இவர்கள் அவ வந்து பிடிக்க போகிறாளே அப்படின்னு தலைமறைவாக இருந்தா, தலைமறைவாக இருக்கிறதே என்ன பண்ணிட்டார் அப்படின்னு, ஆங்கிலேய அந்த கலெக்டர் அனௌன்ஸ் பண்ணாராம், தலைமறைவாக இருக்கிற மருது சகோதரர்கள் வந்து சரணடையலைன்னா காளையார் கோவில் கோபுரத்தெல்லாம் இடித்து தள்ளிடுவோம், பீரங்கி வச்சு இடிச்சிடுவோம் அப்படின்னு. அதுக்காக போய் அவர்கள்ட்ட போய் தூக்கு தண்டனை அடைஞ்சா அப்படின்னா என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு தேசப்பற்று. அப்பேற்பட்டவர்கள்லாம் வாழ்ந்த நாடாக்கும் இது. அப்பேற்பட்டவர்கள் இருந்து மன்னர்கள்லாம் ஆண்ட நாடு இந்த தமிழ்நாடு. அதுக்கு மேலே அங்கே தேர் உற்சவம் ரொம்ப விசேஷம். அந்த தேரை பண்ணின்னு தச்சர் என்ன பண்ணுறார் அப்படின்னார், இந்த மருது சகோதரர் அந்த தேரை பண்ணுறா. தேர் ஓட்டம் வரணும். ஓடுறதே அவர் என்ன சொல்கிறார், அந்த கேட்குற பிரமாதமாக தேர் பண்ணியிருக்கோம், உனக்கு என்ன நான் தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னா அவர் சொன்னார், எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் நான் ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு. இல்லை அந்த சின்ன மருது கோவம் வந்துடுத்து, பாரு நம்ம கடைசியில் நம்மளே கீழே இறக்கிட்டு இவனே ராஜாவாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரே தச்சர் அப்படின்னு. உடனே பெரிய மருது சொன்னார், இல்லை இல்லை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. அந்த தேரை வடம்புழிச்சு இந்த ராஜா தான் முதல்ல இழுக்கணும். அப்படி இழுக்கிற சமயத்தில் என்ன ஆயிடுத்துன்னு நிலையை விட்டு வந்ததோ இல்லையோ, அந்த பண்ணின தச்சர் சக்கரத்துக்கு அடியில் மாட்டிண்டு உயிர் போப்புறது. எல்லாருக்கும் நடுங்கி போயிட்டான். உடனே அப்போது அந்த குற்றியரும் கொலையருமா இருக்கிறதே அந்த தச்சர் சொன்னார், அந்த ரொம்ப சில்பசாஸ்திரம்லாம் தெரிஞ்சவர்னால நான் முதல்ல இந்த தேர் பண்ண ஆரம்பிக்கிறதே விநாயகர் சிலை பண்ணுறதே அது பின்னமாச்சு, எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, என்ன ஆச்சு அப்படின்னு. அப்புறம் எனக்கு கனவுல இறைவன் வந்து சொன்னார், இதை பண்ணி எல்லாம் பண்ணுவேன், ஆனால் யார் பிடிச்சி இழுக்கிறாளோ அந்த ராஜாவுக்கு அன்னைக்கு உயிர் போயிடும் அப்படின்னு சொன்னான். அதனால் உங்களுக்கு போகக்கூடாதேங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு நாள் நான் ராஜாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொன்னால் நிஜமாவே உருகினா. எப்படி எல்லாம் மக்கள் இருந்திருக்கா, பக்தியோடு இருந்திருக்கான்னு. அப்படி அந்த காளையார் கோவிலில் அவர் இருக்கிறதுனாலேயே கம்பீர பலவாகனா இருக்கார் அப்படின்னு தெரியுது. அப்படி சிறப்புடைய அந்த சிவபெருமானோட இன்னும் பல சிறப்புகளை பல நாமங்கள் மூலியமாக பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.